சற்று முன் அதிமுக முன்னாள் அமைச்சர் vaithiyalingam கைது, அதிர்ச்சியில் ops. அதாவது 2011 முதல் 2016ஆம் ஆண்டு வரையிலான அதிமுக ஆட்சியின் போது வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருந்தவர்தான் vaithiyalingam. தற்போது ஓரத்தநாடு தொகுதி எம்எல்ஏவாக இருந்து வருகிறார். அந்த வகையில் சென்னை பெருங்களத்தூரில் ஸ்ரீராம் குழுமத்துக்கு சொந்தமான Shriram properties and infrastructure private limited என்ற நிறுவனம் 57.94 ஏக்கர் நிலத்தில் 1453 வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்ட திட்ட அனுமதி கோரி சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தில் 2013ஆம் ஆண்டு விண்ணப்பித்தது. ஆனால் அந்த திட்டத்திற்கு 2 ஆண்டுகளுக்கு மேலாக அனுமதி வழங்காத நிலையில் 2016ஆம் ஆண்டு திடீரென அனுமதி வழங்கப்பட்டது. இந்த அனுமதி வழங்க அப்போதைய அமைச்சரான வைத்தியலிங்கத்திற்கு 27 கோடியே 90 லட்சம் ரூபாய் லஞ்சம் வழங்கப்பட்டதாக புகார்கள் எழுந்தது. அந்த பணம் அந்த குழுமத்திற்கு சொந்தமான Bharat coal chemical private limited மூலம் வைத்தியலிங்கத்தின் மகன்கள் பிரபு, சண்முக பிரபு, உறவினர் பன்னீர்செல்வம் ஆகியோர் இயக்குநர்களாக இருந்த முத்தம்மாள் எஸ்டேட் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்திற்கு இந்த தொகை கடனாக வழங்கப்பட்டது போல கணக்கு காட்டப்பட்டது. மேலும் தங்களுக்கு கிடைத்த லஞ்ச பணத்தை பயன்படுத்தி வைத்தியலிங்கமும் அவருடைய மகன்களும் திருச்சி பாப்பாக்குறிச்சியில் 24 கோடி ரூபாய் மதிப்புள்ள 4.5 ஏக்கர் நிலத்தை வாங்கியுள்ளனர். இதே போன்று லஞ்ச பணம் கிடைத்த காலகட்டத்தில் பல கோடி மதிப்புள்ள சொத்துக்களை அடுத்தடுத்து வாங்கியுள்ளனர். எனவே முறைகேட்டில் தொடர்புடையவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார்கள் அளிக்கப்பட்டது. அதேபோல் இந்த புகார் குறித்து ஊழல் தடுப்பு பிரிவினர் நடத்திய விசாரணையில் குற்றச்சாட்டில் உண்மை இருப்பது உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்துதான் சென்னை ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவினர் அதிமுக முன்னாள் அமைச்சர் Vaithiyalingam, Shriram properties and infrastructure private limited நிறுவன இயக்குனர் KR Ramesh, வைத்தியலிங்கத்தின் மகன்கள் பிரபு, சண்முக பிரபு, அவருடைய உறவினர் பன்னீர்செல்வம், முத்தம்மாள் நிறுவனம், Shriram properties and infrastructure private limited நிறுவனம், பாரத் நிறுவனம் உள்பட 11 பேர் மீது ஊழல் தடுப்பு சட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். அது மட்டுமில்லாமல் அதிமுக முன்னாள் அமைச்சர் vaithiyalingam உள்ளிட்ட அனைவரிடமும் ஊழல் தடுப்பு பிரிவினர் விரைவில் விசாரணை நடத்த முடிவெடுத்தார்கள். அதற்கேற்றால் போல் vaithiyalingam ஊழல் செய்ததற்கான ஆதாரங்கள் இருப்பதாகவும் இதனால் இது குறித்து முழுமையாக விசாரணை நடத்துவதற்காக அவரை காவல்துறை அதிகாரிகள் சுற்றி வளைத்து கைது செய்ய முடிவெடுத்து அவருடைய வீட்டை நோக்கி படையெடுத்தார்கள். ஆனால் அவர் வீட்டில் இல்லாத காரணத்தினால் காவல்துறை அதிகாரிகள் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு உடனடியாக காவல்துறையில் சரணடையுமாறு என்று எச்சரிக்கை விடுத்ததாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் vaithiyalingam எந்த நேரமும் கைது செய்யப்படலாம் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த கைது நடவடிக்கையை தடுத்து நிறுத்துவதற்கான வேலைகளில் ops வழக்கறிஞர்களிடம் ஆலோசனை நடத்தி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.